ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு வந்து teachers day. ஸோ இந்த teachers day அன்னைக்கு டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து நம்மளோட கவசம் சேனல் சார்பாக நாங்கள் வந்து விஷ் பண்ணிக்கிறோம். நாங்கள் மட்டும் கிடையாது, நீங்கள் யாருக்காக இந்த பணியை வந்து நடத்திட்டு இருக்கீங்க? நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. ஸோ இன்னைக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸும் வந்து அவங்களுக்கு பிடிச்ச டீச்சர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து விஷ் பண்ண போகிறாங்க. வாங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட போய் பேசலாம். பாப்பா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ம சஹானா ஃபாத்திமா.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
First standard.
First standard படிக்கிறீங்களா?
ம்
இன்னைக்கு teachers day, டீச்சர்ஸ்க்கு ஒரு விஷ் பண்ணிடலாமா?
ம் Happy teachers day.
விஷ் பண்ணுங்க. Wow, cute. உங்களுக்கு டீச்சர்ஸ்னா எவ்வளோ பிடிக்கும் காட்டுங்க.
ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோ பிடிக்குமா?
ம் Brinda miss, Punitha miss, Jothi miss, Priya miss, அந்த அந்த மிஸ் தான் பிடிக்கும் எனக்கு.
ஓகே, என்னென்ன டீச்சர்ஸ்லாம் பிடிக்கும்? ஆ ஓகே. மிஸ் எப்படி இருக்கணும்? ஜாலியாக இருக்கணுமா, ஸ்ட்ரிக்டாக இருக்கணுமா?
ஜாலியாக,
ஜாலியான எப்படி இருக்கணும்?
ரொம்ப ஜாலியாக இருக்கலாம், ரொம்ப ஹாப்பியாக கூட இருக்கலாம்.
ரொம்ப ஜாலியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும்.
ம்
ஸ்ட்ரிக்டாக இருந்தால் பிடிக்குமா? ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடாது.
ம்
சரி, எந்த மிஸ்ஸார் அடிப்பாங்களா?
அடி அடிக்க மாட்டாங்க.
அப்போ நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க உனக்கு? மிஸ் நிறைய மிஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
ம்.
சரி, உனக்கு பிடிச்ச மிஸ்ஸை பற்றி ஏதாவது சொல்லுங்க.
எனக்கு பிடிச்ச மிஸ்ஸானா ஜெனி, ஜெனி மேம்.
எதனால் பிடிக்கும்?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஜெனி மேம்.
எதனால் பிடிக்கும்?
ஜெனி மேம் எனக்கு சாக்லேட் தான் தராங்க, அதனால தான்.
ஓகே, சூப்பர் ராச்சலக்குட்டி,
Happy teachers day.
super, thank you. Hi பாப்பா,
ஹலோ.
உங்கள் பேர் என்ன?
Rachel.
ஆ, என்ன படிக்கிறீங்க?
Rachel. Third standard.
Third standard படிக்கிறீங்களா? இன்னைக்கு teachers day, டீச்சர்ஸ்க்கு விஷ் பண்ணிடலாமா?
ம்.
விஷ் பண்ணுங்க.
Happy teachers day.
உங்களுக்கு எந்த டீச்சர்ஸ்லாம் பிடிக்கும்?
Anupriya ma'am,
ம்
Maheswari ma'am, Priya ma'am.
ம் சரி, உனக்கு வந்து டீச்சர்ஸ் வந்து எது மாதிரி விஷயம்லாம் சொல்லி கொடுப்பாங்க? பாடம் வந்து ஜாலியாக சொல்லி தருவாங்களா இல்லை ஸ்ட்ரிக்டாக சொல்லி தருவாங்களா?
ஜாலியாக சொல்லி தருவாங்க.
சரி, ஓகே. அதுக்கப்புறம் உனக்கு ஏதாவது வீட்டில் வந்து பேரண்ட்ஸ்கிட்ட எப்படி நடந்துக்கணும், இது மாதிரிலாம் வந்து இருக்கணும், அது மாதிரி விஷயங்களெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
ஆ.
என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க?
அம்மா அப்பா அம்மா அப்பா சொல்கிற பேச்சை கேட்கணும்,
ம்
கீழெல்லாம் போய் விளையாடக்கூடாது, படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் சரி, ஓகே. ஸ்கூலுக்கு வரப்போ கேரிங்காக பார்த்துப்பாங்களா?
ம்.
பாசமாக இருப்பாங்களா?
ஆமாம்,
எவ்வளோ பாசமாக இருப்பாங்க?
நிறைய.
நிறையா. சரி, ஓகே. நீங்கள் ஸ்கூலுக்கு அதிகமாக வரதுக்கு ஆசைப்படுறீங்களா, லீவ் போடுறதுக்கு ஆசைப்படுறீங்களா?
ஸ்கூலுக்கு.
டீச்சர்ஸ் பிடிக்கும் இல்லையா?
ம்
அப்போ டீச்சர்ஸ் பிடிச்சா நம்மளுக்கு ஸ்கூலுக்கு வர பிடிக்குமா?
ம்
ஆமாம், சொல்லுங்கள்.
ஆமாம்.
சரி, உங்களுக்கு பிடிச்ச டீச்சர்ஸை பற்றி ஏதாவது சொல்லுங்கள். இவ ஏன் பிடிக்கும்?
ஏன்னா பாசமாக இருப்பாங்க.
எந்த டீச்சர்?
மகேஸ்வரி.
என்ன மா- எது மாதிரிலாம் பேசுவாங்க அவங்க?
ஜாலியாக பேசுவாங்க.
ம் நல்லா படிங்க, நல்லா இருங்க, அது மாதிரி சொல்லுவாங்களா?
ம்.
சரிடா தங்கம். உங்க பேரு?
என் பேர் திவ்யா.
ஓகே. இன்னைக்கு teachers day, டீச்சர்ஸ்க்கு விஷ் பண்ணிடலாமா?
ம் கண்டிப்பாக.
நீங்க என்னவா இருக்கீங்க?
நானும் டீச்சரு தான்.
வாவ், டீச்சரா?
எஸ்.
சரி, ஓகே. டீச்சர் கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். உங்க டீச்சர் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க?
எங்கள் டீச்சர் எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் மோட்டிவேஷன் நிறையவே பண்ணியிருக்காங்க. ஸோ நான் டீச்சர் ஆனதுக்கு காரணமே அதுதான். என்னுடைய ஸ்கூல் லைஃப்பில் எந்த டீச்சர்ஸையும் மறக்க முடியாது. சூப்பரான மெமரிஸ்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. எங்களுடைய டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய ஆசிரியர்கள் தின நல்வாழ்த்துக்கள்.
மறக்க முடியாத உங்களை கைட் பண்ண டீச்சர் யாரு?
அப்படின்னு பர்டிகுலராக எதுவும் சொல்ல முடியாது. எல்லா டீச்சர்ஸும் எனக்கு ஸ்பெஷல் தான். எனக்கு வந்த எல்லா டீச்சர்ஸும் எல்லா விதத்துலேயும் மோட்டிவ் பண்ணியிருக்காங்க.
சரி, நீங்க ஒரு டீச்சரா உங்க டீச்சர் விஷ் பண்ணிட்டீங்களா? நீங்களே ஒரு டீச்சர், நீங்க இப்ப இருக்க டீச்சர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இன்னைக்கு வந்து teachers day. ஸோ ஆசிரியர்கள் எப்படி இருக்கணுன்றத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டா நம்ம அம்மா சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அவங்கள்ட்ட கேட்கலாம். வணக்கம்மா.
வணக்கங்க.
இன்னைக்கு ஆசிரியர் தினம், ஆசிரியர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்ல மாதிரியே குழந்தைங்கள பார்த்துக்கணும். நல்லா டைம் பிரகாரம் அதுங்களுக்கு டைம் கொடுக்கணும். அது நல்ல எக்ஸ்பீரியனோட நல்லா படிக்க வைக்கணும். நல்ல மாதிரி அதுங்க இருக்கணுன்றது ஆசைப்பட்றேன் நான். டீச்சர்ஸுங்களும் கூட இருந்துட்டு அதுங்களை ஹெல்ப் பண்ணின்னு சொல்லி கொடுத்து அனுப்புறதுல நல்ல இது இருக்குது, தன்மை இருக்குதுன்னு சொல்லி.
சரி, பாடத்தோட அவங்க எது மாதிரி விஷயங்கள்லாம் குழந்தைங்களுக்கு இன்னும் சொல்லி கொடுத்தா அவங்களோட ஒழுக்கங்கள் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுங்க ஒழுக்கம் நல்ல மாதிரினா வீட்டில் தாய்மார் பெற்றவங்க வந்து சொல்லி அனுப்புகிறோம். இந்த மாதிரி இன்னொரு பாப்பாட்ட சண்டை போடக்கூடாது, சந்தோஷமாக ஜாலியாக இருந்துட்டு வரணும். மிஸ்ஸுக்கிட்ட போனோன்னா வணக்கம் சொல்லணும், குட் மார்னிங் சொல்லணும், இந்த மாதிரிலாம் சொல்லி ப சொல்லி அனுப்பணுமே தவிர வச்சு மற்றது எதுவும் தப்பாக சொல்லிக் கொடுக்க யாருன்னா அடித்தா கூட நம்மளுக்குள்ளே சந்தோஷமாக போயிடணும்னு சொல்லிக் கொடுக்கணும்.
ஓகேம்மா, நன்றி.
ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எல்லார்கிட்டேயும் பாசமாக நல்லா நல்ல விதத்தில் கைட் பண்ணணும். படிப்பை தவிர மீதி எல்லா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே சொல்லித் தரலாம். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகணும் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட. ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட்ற ஒரு கேப் இல்லாமல் அவங்க கூட நல்லா மிங்கிள் ஆகி எல்லா விதத்துலேயும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பழகுனா நல்லாயிருக்கும். அவங்களும் லேர்ன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகே, ஒரு டீச்சர் அவங்களோட டீச்சர் எப்படி இருந்தாங்க, இந்த டீச்சர் எப்படி இருக்காங்க, டீச்சர் எப்படி இருக்கணும் எல்லாமே சொன்னாங்க. Thank you.
Thank you.
ஆ அம்மா, இன்னைக்கு வந்து teachers day. இப்போ இருக்க டீச்சர்ஸ் வந்து எப்படி இருக்காங்க, எப்படி இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிற டீச்சருங்க பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போது இருக்குது சூழ்நிலை. ஏன்னா அப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை. பேரண்ட்ஸ் எதுவும் இது பண்ணுறதில்ல. இப்போ அதெல்லாம் க இல்லை. பேரண்ட்ஸ் ஊனானாலுமே ப மிஸ் அடிக்கிறதுக்கு போயிடுறாங்க, சண்டை போட போகிறாங்க இந்த காலத்தில். அந்த காலம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ இருக்கிற ஸ்கூலில் நல்ல மிஸ்ஸுங்க இருக்காங்க, நல்ல பிரின்ஸிபால் இருக்காங்க, நல்ல கோச்சிங் கொடுக்குறாங்க. எல்லாமே பிடிக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்குது. அதனால் இந்த ஸ்கூலில் சேர்த்துருக்கோம்.
இப்போ வந்து பிள்ளைங்க அதிக நேரம் வந்து பேரண்ட்ஸை விட டீச்சர்ஸ் கூட தான் இருக்காங்க. டீச்சர்ஸ் வந்து எது மாதிரி பசங்க கூட பழகுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்லா பார்த்துக்கணும் குழந்தைங்கள, நல்லா அன்பாக அரவணைக்கணும். அதனால் பிள்ளைங்க வந்து மிஸ்ஸுங்கிட்டையும் கொஞ்சம் அன்பாக இருப்பாங்க. ஏன்னா பயம் இல்லாத இருக்கலாம்.
சரி, ஓகே. நம்ம டீச்சர்ஸ்க்கு விஷ் பண்ணிடலாமா?
Happy teachers day.
Hi.
Hi.
உங்க நேம்?
Hasini.
Hashini. நீங்க teachers day டீச்சர்ஸ்க்கு விஷ் பண்ணலாமா?
என்ன டீச்சர்ஸ்க்குலாம் விஷ் பண்ண ஆசைப்படுறீங்க?
Brinda ma'am, Priya ma'am.
Okay, எதனால இவங்களெல்லாம் பிடிக்கும்?
நல்லா எடுப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க.
ம்.
அதனால எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
எது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க?
எல்லா விஷயமே
ஓகே, இது மாதிரிலாம் சொல்லுவாங்களா? வீட்டில் இப்படிலாம் நடந்துக்கணும், அப்படிலாம் நடந்துக்கணும், அந்த மாதிரி சொல்லி கொடுப்பாங்களா?
ஆ சொல்லிக் கொடுப்பாங்க.
ஓகே, எது மாதிரி விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க?
இந்த வீட்டில் போய் படிக்கணும் அந்த மாதிரிலாம் சொல்லிக் கொடுத்துருக்காங்க.
ஓகே, உங்களுக்கு ஃப்யூச்சரில் என்னவா வரணும்னு ஆசை?
Teacher.
Teacher. Okay, இந்த டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
Friends.
ஃப்ரெண்ட்லியாக.
Friendly.
சரி, அதாவது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வர டீச்சர் எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. ஸ்ட்ரிக்டாக இருந்தா?
No.
No. ஸ்ட்ரிக்டாக இருந்தால் நோ, ஃப்ரெண்டாக இருந்தால் yes. Okay.
Happy teachers day. Thank you.
ஆ இங்கே பாருங்க, குட்டீஸ்லாம் எவ்வளோ அழகாக இவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லார்கிட்டயும் ஒரு ரவுண்ட் போயிடலாம், டீச்சர்ஸ் எவ்வளோ பிடிக்கும்னு. சரி, உங்களுக்கு என்ன டீச்சர் ரொம்ப பிடிக்கும்?
Prasanna ma'am.
உங்களுக்கு
Liza ma'am.
Ida ma'am.
Florence ma'am.
உங்களுக்கு டீச்சர்ஸ்ட்ட பிடிச்ச விஷயம் என்ன?
கைண்டாக இருப்பாங்க.
அப்புறம்
எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட்ஸாக பேசுவாங்க.
வேற?
நம்ம தப் நம்ம தப்பு செய்யும் போது திட்டாம சான்ஸ் கொடுத்து அவங்க திருத்துவாங்க.
ஓகே, அதாவது கோவப்படாம பொறுமையாக பேசுவாங்க.
ஆமாம்.
என் ஃபேவரட் டீச்சர் என் மேத்ஸ் டீச்சர் ஃப்ளாரன்ஸ் மேம். எல்லாமே நமக்கு புரியலனா ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணி தருவாங்க. நமக்கு இன்னும் புரியலனா ஒரு பத்து வாட்டி பேஷண்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி தருவாங்க.
Wow, super.
Florence ma'am is very nice.
Why nice?
Uh, because she won't scold or hit us.
Okay, how you like your teachers?
Uh, they are very patient with us.
Okay,
They are very kind to us.
இப்போ இருக்க டீச்சர்ஸ் வந்து ஸ்ட்ரிக்டா இருக்கணுமா, ஃப்ரெண்டா இருக்கணுமா?
Friend, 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 friend.
Okay, thank you cute.
Happy Teachers Day!
இன்னைக்கு என்ன டே?
இன்னைக்கு teachers day.
சூப்பர். உங்க பேரு?
கிருஷிகா.
உங்களுக்கு பிடிச்ச டீச்சர்ஸ் பேரு?
எங்கள் பிடிச்ச teachers name is Bhagya ma'am, class teacher.
எதனால பிடிக்கும்?
அவங்க சோஷியல் ஹிந்திலாம் சொல்லி தருவாங்க.
ரொம்ப பொறுமையா உனக்கு புரியுற மாதிரி சொல்லுவாங்களா?
ஆ.
சரி, ஓகே. அவங்கள்ட்ட பிடிச்ச விஷயம் என்ன உனக்கு?
அன்பாக நடந்துருக்குது.
அன்பா நடந்துப்பாங்க. எந்த டீச்சரும் அடிக்க மாட்டாங்க. டீச்சர் வந்து ஜாலியாக இருக்கணுமா, ஸ்ட்ரிக்டாக இருக்கணுமா?
ஜாலியாக இருக்கும்.
ஜாலியாக இருக்கணும். சரி, ஓகே. உங்களுக்கு வந்து வீட்டில் இருக்க பிடிக்குமா, ஸ்கூலுக்கு வர பிடிக்குமா?
ஸ்கூலுக்கு வர.
எதனால?
படிக்கிறதுனால.
படிக்கிறதுக்கு டீச்சர்ஸ் நல்லா சொல்லித் தராங்களா? இங்கே பிடிச்சிருக்கா? Okay, thank you.
Thank you. Happy teachers day.
இவ்வளோ குட்டீஸ் நம்ம கூட மாற்றிருக்காங்க. டீச்சர்ஸை பற்றி கேட்கலாம். உங்களுக்கு பிடிச்ச டீச்சர் யாரு?
Liza ma'am.
எதனால பிடிக்கும்?
ஏன்னா அவங்க வந்து சாஃப்டாக இருப்பாங்க எங்களுக்கு. அதுக்கடுத்து எங்களுக்கு வந்து ஒன்று எங்களுக்கு தெரியலன்னா அவங்களுக்கு எங்களுக்கு எங்களுக்கு சொல்லி தருவாங்க. அதுக்கடுத்து அவங்க எங்களுக்கு ஜாலியாகவும் இருப்பாங்க.
ஓகே, உங்களுக்கு அவங்க உங்களுக்கு வந்து எதாவது மறக்க முடியாத விஷயம் உங்க டீச்சர்ஸ்ட்ட இருக்கா?
அதுக்கு எங்களோட ஃப்ளாரன்ஸ் மேம் எங்கள் மேக்ஸ் டீச்சரு. அவங்களுக்கு வந்து நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் கொடுத்த gift வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு ஞாபகம் இருக்குது. இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் தான் ஓப்பன் பண்ணாங்க.
Wow, cute moments. உங்களுக்கு?
எனக்கு வந்து அபிநயா மேம் பிடிக்கும், இங்கிலீஷ் டீச்சர். அவங்க வந்து எ- பிடிச்ச சப்ஜெக்ட் என்ன வேணால் அவங்க அலோவ் பண்ணாங்க. எது வேணால் சொன்னாலும் அது அலோவ் பண்ணாங்க.
ஓகே, உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளா பிடிச்ச மாதிரி இருக்காங்க.
ஆ, எனக்கு வந்து எங்க நீனா மேத்யூ மேமை தான் பிடிக்கும்.
எதனால?
ஏன்னா அவங்க எங்களுக்கு ஜோக்ஸ்லாம் சொல்லுவாங்க.
என்ன ஜோக் சொல்லுவாங்க?
நிறைய ஜோக் பண்ணுவாங்க, அப்புறம் சிரிப்ப வைப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா எங்க எங்க கிளாஸ்ல பண்ணதெல்லாம் சொல்லுவாங்க. சும்மா திட்டுப்பாங்க. எல்லாருக்குமே சிரிப்பு வரும் எங்க மேம் திட்டுறது. ஏன்னா அவங்க அப்படி திட்டுவாங்க.
ஏ ஒன்ஸ் மோர் டா, திருப்பி பண்ணுடா. Wow, cute. இதான உங்க டீச்சருக்கு நீ கொடுக்குற gift?
எனக்கு பிடிச்ச மேமே என்னோட அனிதா மேம் தான்.
எதனால பிடிக்கும்?
ஏன்னா அவங்க எங்கள்கிட்ட சாஃப்டாக நடந்துப்பாங்க.
சாஃப்டா நடந்துப்பாங்களா? உனக்கு இந்த ஸ்கூல்லயே மறக்க முடியாத விஷயம்னா என்ன சொல்றீங்க?
எங்க மேம் ஒன் டூ த்ரீ பாசமாக சொல்லி தந்தது.
ஒன் டூ த்ரீ பாசமா சொல்லி கொடுத்தாங்களா? சரி, இப்போ நீங்க டக்கு டக்குன்னு சொல்றீங்க, கடை கடை ஒன் டூ த்ரீ சொல்றீங்களா?
எனக்கு ஒன் டு டென் வரைக்கும் தான் சொல்லி தந்தாங்க.
சரி பரவாயில்ல சொல்லுங்க.
One two three four five six seven eight nine ten.
Okay, உங்க டீச்சர் சூப்பரா சொல்லி கொடுத்துருக்காங்க.
என்னோட ஃபேவரட் டீச்சர் வந்து என்னோட பிடி மாஸ்டர் தான். ஏன்னா எப்போவுமே எனக்கு வந்து ஃபுட்பால்லாம் நான் கற்று கொடுத்து என்னை விளாட வைப்பார்.
Wow, cute.
Teacher வந்துட்டு சார் அவங்க அவங்க ஒரு சோஷியல் சயின்ஸ் டீச்சர். அவங்க தான் நல்லா என்னை பார்த்து சிரிப்பாங்க, என்னை வெரி குட் சொல்லுவாங்க. நான் நான் நல்லா படிப்பேன்னு சொல்லிட்டு நல்லா என்கிட்ட நல்லா தான் பேசுவாங்க. அதனால தான் பிடிக்கும். ஆனால் மற்ற டீச்சரெல்லாம் திட்டுவாங்க. ஆனால் சில பேரெல்லாம் நல்லா இருப்பாங்க. ஆனால் இன்னும் நல்லா இருக்கும் இன்னும் நல்லா இருப்பாங்க. ஆனால் சோஷியல் டீச்சரும் மோஸ்ட்டாக பிடிக்கும்.
ஓகே.